மாபெரும் இந்த கூட்டத்தினுடைய தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கிறவர் மாநகராட்சியினுடைய துணை மேயர் அருமை நண்பர் மகேஷ் அவர்களே முன்னிலை வகித்து அற்புத உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய மாவட்ட கழக செயலாளர் மாண்புமிகு மா சுப்பிரமணியம் அவர்களே ஆற்றியிருக்கிற நண்பர் சைதி தொலைராஜ் அவர்களே நண்பர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே எனக்கு முன்னால் கவிதையில் அற்புதமாக உரையாற்றி அமர்ந்திருக்கிற டாக்டர் ஜெகத் எம்பி அவர்களே தென் நாடாளுமன்ற உறுப்பினர் முனைவை தமிழர் சி தங்க பாண்டியன் அவர்களே மற்றும் சட்டப்பேரவை உறுப்பினர் அரபந்த ரமேஷ் காரம்பாக்க கணபதி பிரபாகர் ராஜா தனசேகரன் பாலவாக்க சோமு குணசேகரன் பாலபாக்க விஸ்வநாதன் பாலவாக்க மனோகரன் வாசகி பாண்டியன் வேளச்சேரி பாஸ்கர் மட்டும் இருக்கக்கூடிய இனிய நண்பர்களே வெள்ளம்போல் குழுமி இருக்கிற பெரியவர்களே உலகருக்கும் என் பணிவான வணக்கம் இந்த கூட்டம் மேடையில் அமர்ந்து பார்க்கிறேன் பிரம்மாண்டமான கூட்டம் மகேஷை போல் பெரிய கூட்டம் இந்த கூட்டத்தில் உரையாற்றுவதில் நான் பெருமைப்படுகிறேன் நம்முடைய மாவட்ட கழகச் செயலாளர் சொன்னதை போல் இந்த தெரு டிஎம்கே தெரு என்று பெயர் காரணம் எல்லோருக்கும் அத்துபடி நேற்றைக்கு தலைவருக்கு பிறந்தநாள் முடிந்து விட்டு அண்ணாரிவாரத்திலிருந்து சாப்பிடப் போகலாம் என்றார் சாப்பிடுவதற்கு போய் உட்கார்ந்து பக்கத்திலே நான் அவனே சாப்பிட்டு கொண்டிருந்தோம் அப்பொழுது என்னை கேட்டார் ஜெகத் ரசிகனே இருக்க சொன்னே சாப்பாட்டுக்கு இல்லையா என்று கேட்டார் அவர் கிட்டத்தட்ட ஒரு மணி வரலாம் இருந்தாருங்க ஒரு உயர சம்பவம் அதுக்காக போயிட்டார் என்ன என்ன என்று கேட்டார் நம்முடைய சைதையில் இருப்பார் சம்பத் அவர் மறைந்து விட்டார் என்று சொன்னேன் சாப்பிட்டு கொண்டிருந்தவர் சோற்றை எடுத்தவர் அப்படியே கீழே போட்டு விட்டார் ஏன் எனக்கு முதலே சொல்லலை அப்படின்னு கேட்டார் நீங்களே சாப்பிட்டு இப்போ வந்திருக்கிறீர்கள் என்று சொன்னேன் பிறகு அவர் சரியாக கூட சாப்பிடலை சம்பந்தத்தை பற்றியே பேசிக்கிட்டு இருந்தார் அதுக்கு பிறகு நீண்ட நெடுங்காலம் இந்த கட்சியில் உழைத்தவர் தொண்டன் ஒரு முக்கியமான மணவன் என்று அவர் பெருமையெல்லாம் சொல்லி கொண்டிருந்தார் நாளைக்கு கூட்ட வேண்டியன் எங்கே என்றேன் மகேஷ் நடத்துகிறார் என்று சொன்னேன் கிட்டு விட்டு அருகிலா என்று கேட்டார் ஆக அந்த அளவுக்கு இந்த தெருவோடு இருக்கக்கூடியவர் இந்த தொகுதியோடு ஒன்று இருக்கக்கூடியவர் நம்முடைய தலைவர் அவர்கள் என்னை பொறுத்த வரையில் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு முதல் முதலாக பச்சையப்பன் கல்லூரியில் படிக்கிற பொழுது மேடை ஏறினேன் நுங்கும்பாக்கத்தில் லட்சுமிபுரம் என்று ஒரு இருக்கிறது அங்கே அந்த காலத்தில் துணை மையராக இருந்த அவருக்கு நான் அன்றைக்கு பேசினேன் அதற்கு பிறகு என்னை பேச்சாளனாக வளர்த்தது இந்த சைதாப்பேட்டை தொகுதிதான் இந்த தொகுதியிலே நான் பேசாத இடமில்லை இந்த தொகுதியிலே அன்றைக்கு மிக கெட்டிக்காரர்களாக இருந்தவர்கள் எல்லாம் மிக அற்புதமான தோழர்கள் இங்கே இருக்கிற நம்முடைய மகேஷருடைய அப்பா கெண்டி முனுசாமி அவர் எனக்கு தெரியும் கட்சியிலே முக்கியமானவர் இவருடைய மாமனார் பாவவண்ணன் இந்த பகுதியிலே கட்சி படுத்தவர் அவரெல்லாம் கலைஞர் நிலத்திலே மிக அற்புதமான பக்தி கொண்டவர் எல்லாம் இங்க இருக்கிற சம்பத்து பேச சம்பந்தம் பேசினால் வெடியோடிய நாமே கேட்டுக் கொண்டிருக்கலாம் கைது சம்பந்தம் நெருக்கு தரிப்பவர் பேசுவார் புலவர் நடேசன் நம்ம புஷோத்துவன் என்று நிறைய ஆட்கள் அத்தனை பேரும் ஒரு நாள் தவறாமல் வீதி தவறாமல் பேசி பேசி என்னை வளர்த்தவர் மணி அவர்கள் இப்பொழுது அவர் நம்ம கட்சிக்கு வந்திருக்கிறார் அந்த காலத்தில் அவருக்கு வருவார் அவர் மகன் இப்பொழுது எம்எல்ஏவாக இருக்கிறார் அவரே அந்த அந்த காலத்திலே மிக பொறுப்போடு இந்த கட்சிகள் கூட்டங்களை நடத்தி கொண்டிருப்பவர் ஆகவே இந்த தொகுதி திமுகவினுடைய கேந்திரமாக இருந்தது காஞ்சிமணிமொழியார் அவர்கள்தான் இங்கே தொடர்ந்து வந்து கொண்டிருந்தார் பிறகு கலைஞர் அவர்கள் அந்த இடத்தை பிடித்தார்கள் பிறகு கலைஞருக்கு பிறகு புருஷோத்தமன் கொஞ்ச நாள் ஆண்டு பார்த்தார் அது என்னவோ ராசியோ இந்த தொகுதியில் இருக்கிறவரெல்லாம் புகழும் பெற்றவர்களாகவே வந்துவிடுகிறார்கள் ஸ்ரீதர் என்கிற ஒரு மனிதன் அவருக்கு சாதாரணமான ஒரு தொண்டன் ஆனால் உழைப்பால் உயர்ந்து மாநகராட்சி ஆகி சட்டப்பேரவை ஆகி முரசுலை மாறனுக்கு மிக மிக வேண்டியவர் இன்றைக்கு இருந்த கோட்டு உரம் உருவாக்கப்பட்டது ஆகவே அங்கு அத்தகைய நண்பர்கள் எல்லாம் எனக்கு நிறைய உண்டு இந்த தொகுதியில் எனவே இந்த தொகுதி என்னுடைய வரலாற்றில் ஒரு அத்தியாயத்தை எழுதக்கூடிய அளவுக்கு நெருக்கமாக இருக்கிற தொகுதி எனவே இந்த தொகுதியிலே நான் பேசுவதில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி இதில் என்னவென்று கேட்டால் எல்லோருக்கும் வருகிற சளி எனக்கு வந்து எல்லோருக்கும் வருகிற காய்ச்சல் எனக்கு வந்து எல்லோருக்கும் வருகிற இருமல் வந்து இருமல் என்றால் இப்படி அப்படி அல்ல அப்பேற்பட்ட இருமல் கோழை உருது அதனால்தான் அவருடைய விழாவிலே கூட உத்து தெரித்ததை போல் நாலு வார்த்தை பேசிவிட்டிருந்தேன் இன்னைக்கு எப்படி ஜெகத் ரசிகன் கவிதை படிப்பார் என்று தெரியும் ஆகியனால் அவரை விட்டு விட்டு நாம் நடுவலாம் என்று நான் பார்த்தேன் அவர் அதுக்கு முன்னால் அணை போட்டு அவர் பேசுவார் என்று இவர் உழைத்து கொண்டார் ஆனால் எங்கள் ரெண்டு பேரையும் விட கெட்டிகாரன் மாஸ்டர் பாசு எனக்கு இந்த கட்சியில் கிட்டத்தட்ட எழுபது ஆண்டு காலம் நான் பேசாத ஊர் இல்லை எனக்கு தெரியாத ஆள் இல்லை எந்த ஊருக்கு போனாலும் செங்கோட்டைக்கு போனாலும் அல்லது நாகர்கோவில் எந்த கிராமத்துக்கு போனாலும் நான் கட்சிக்காரர்களை பட்டி பட்டியெல்லாம் கேட்பேன் எல்லோரும் சொல்லுவார்கள் நீங்கள் ஒரு ஆள் தான் இருந்தேன் பழைய ஆளுக்கெல்லாம் நினைச்சி கூப்பிடுறீங்கன்னு கேட்பார் ஆகியோரால் எனக்கு தெரியும் ஆகியனால் இவர் மாவட்ட கழக செயலாளர்கள் கோவிந்தசாமி காலத்திலிருந்தே எனக்கு தெரியும் ஆகையினால் ஒரு மாவட்ட கழக செயலாளன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு இலக்கணம் உண்டு என்றால் அது நம்முடைய அருமை நண்பர் தான் அவரை நான் பேசி எனக்கு ஒன்றும் ஆக வேண்டியதில்லை ரெக்கமெண்டேஷன் கொடுத்தா கூட சரியாக பண்ணுறதில்ல ரொம்ப கஷ்டம் அதுலேயுமா ஒரு நாளைக்கு இருபது ரெக்கமெண்டேஷன் வில்லு வில்லு நர்ஸ் டாக்டர் அதிகமான ரெக்கமெண்டேஷன் வர்றது ரெண்டு இலாக்கா ஒன்று இது ஒன்று இன்னொன்று ரெவரி இலாக்கா எத்தனை தான் பண்ணுவார் அவரும் அது நாம் நாம் ஒன்று மாற்றுவோம் இன்னொருத்தாள மாற்றுவோம் அங்கே அப்படிப்பட்ட இல்லாமல் அண்ணா விட்டு போனவுடனே உடனே இந்த கட்சி உருப்படாதுட்டார்கள் ஆனால் அதை அண்ணாவை இருந்ததை விட பல வாய்ந்ததாக உருவாக்கி தலைவர் கலைஞர் உருவாக்கி காட்டினார் இப்பொழுதுதான் பெரிய பிரச்சனை கலைஞருக்கும் முன்னாலே பொதுச் செயலாளராக இருந்தவர் நாவலர் அவரை இவர் போட்டி வருகிற பொழுது கூட எம்எல்ஏக்கள் என்ன சொன்னார் என்றால் நாவலரை நாங்கள் மதிக்கிறோம் ஆனால் கட்சி பாட்டுக்கு கட்டுப்பாட்டு கலைஞர் தான் தேவை என்று சொன்னார் பெரியார் சொன்னார் கண்ணியும் கடமை இரண்டையும் விட்டுடுங்கோ கட்டுப்பாடு இருக்கணும் அதான் கட்சி கருணாநிதி பரவாயில்லை என்று சொன்னார் ஆகையினால் அவர் இந்த கட்சி அவர் காலத்தில் வந்த சோதனை வேறு எவனுக்காவது வந்திருந்தால் சன்னியாசியாக போயிருப்பார் அத்தனையும் தாங்கி நின்றார் அவர் இப்போது மறைந்து விட்டார் உச்சகட்டத்தில் கட்சி கொண்டு வந்து பெருத்த கட்சி இந்த கட்சியை எனக்கு பயம் நான் நீண்ட காலம் ஒரு எழுபது ஆண்டு காலம் எனக்கு அனுபவம் உண்டு தலைவர்கள் மத்தியிலேயே பழகிறவன் கலைஞர் இவ்வளோ பெரிய கட்சி போட்டுட்டார் பெருத்தபட்சி கட்சி ஸ்டாலின் அந்த பொறுப்பை ஏற்க போகிறார் எப்படி பண்ணுவாரோன்னு எனக்கு உள்ளூர பயம் உள்ளூர பயம் ஆனால் ஸ்டாலினை எனக்கு அரட்டவையர் காலத்தில் தெரியும் அவருடைய வேகமும் தெரியும் ஆனால் இந்த கட்சியை பற்றி பயம் எனக்கு என்ன செய்வாரோ செய்வாரோ என்று அதற்கு பிறகு அவர் செயல் தலைவராகி தலைவராகி இந்த இயக்கத்தை நடத்துகிற விதத்தை ஒரு வாத்தியார் மாதிரி உட்காந்து அப்படி கவனிப்பான் எப்படி பண்ணுறான் எப்படி அப்ரோச் பண்ணுறார் இந்த பிரச்சனை கட்சிக்காரன் சொல்கிறாரு இதை எப்படி பேசுகிறார் அனுப்பிச்சிக்கிட்டு போகிறாரா விர்த்துக்கிட்டு போகிறாரா பண்ணுவேன் அதில் அற்புதமாக செய்து கட்சியிலே இந்த கட்சியை கட்டி காத்துட்டார் இந்த கட்சியை கட்டி காத்த உடனே எனக்கு கவலை இல்லை அடுத்து ஆட்சிக்கு வந்தார் ஆட்சியிலே தான் ரொம்ப டேஞ்சர் ரொம்ப டேஞ்சரான இடம் அது எவன் நல்லவன் எவன் கட்டவனே தெரியாது எங்கே காலை வைக்கிறவனே தெரியாது எங்கே குடி வெட்டியிருக்கானே தெரியாது ஆனால் தம்பி தம்பி கொஞ்சம் கொஞ்சம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பேன் ஆனால் நான் எதிர்பார்த்ததை விட இந்த இயக்கத்தையும் கட்சியையும் ஒரு சேர நடத்துகிற ஆற்றல் இருக்கிற ஆற்றலை விட ஒரு படங்கு மேலோங்கி நிற்கிறார் என்பது என் அறுபது காண்டுகால வரலாற்றிலே நான் கண்டது எனக்கு ஒன்றும் நான் த தளபதி சாலினை புகழ்ந்து இனிமேல் என்ன பதிவு கிடையாது இனிமேல் எனக்கு ஒரே ஒரு கவலை தான் சொல்லிக்கிட்டு இருப்பே பார்த்தாலும் எனக்கு எதை பற்றி கவலை இல்லை என் கட்சி நிற்கணும் இனிமேல் இருக்கணும் அதுதான் எனக்கு வேண்டியது அதுதான் நான் வளர்த்த கட்சி நான் எழுபது வருஷம் நான் பேசாத ஊர் இல்லை போகாத ஊர் இல்லை போகாத ஜெயில் இல்லை படாத பாடு இல்லை அவ்வளவும் அவர் சொன்னாரே நான் ஜி விசாவில் இருக்கேன் முப்பது நாள் யாரும் பார்க்கக்கூடாதுன்ட்டான் முப்பத்தி நாள் என் ஒய்ஃப் வந்தா குழந்தை தூக்கிட்டு நான் ஓடி போய் அவரை தூக்கி முத்தமிட்டேன் அந்த ஆள் கையை பிடிச்சி பட்டான்னு இழுத்து ஒரு பாறை பட்டி போட்டான் வீர் வீர்னு அடிச்சு என்னன்னு கேட்டேன் நீ கிரிமினல் அதாவது சொல்கிறேன் என்ன கிரிமினல்னு நீ ஒரு கால் குழந்தைய கொண்டு விடுவேண்ணா அன்னைக்கு சொன்னேன் என் ஒய்ஃபுக்கு நான் விடுதலை ஆடி வருகிற வரையில் அவனை வீட்டுக்கு என் முன் கொண்டு வராத என்ன நான் இதை சொன்னேன் தெரிஞ்சு கலைஞர் ஆலந்தூர் பாரதிக்கு ஃபோன் பண்ணி எங்கள் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி அவரு கோயம்புத்தூர் போகிற பொழுது புளு மவுண்டனில் காட்பாடி ஸ்டேஷனுக்கு என் மகனை கூட்டி வர வைத்து கொஞ்சம் நேரம் வைத்திருந்து அப்பொழுது எனக்கு ஒரு லெட்டர் எழுதினார் வாலிபத்தின் வசந்தத்தில் இலைப்பாற வேண்டிய நீ வெங்கொடுமை சாக்காட்டில் வாடுகிறாய் என்று கேட்டு உனக்காக என் உள்ளம் அழுகிறதா என்று ஒரு கடிதத்தை எழுதி அனுப்பினார்கள் ஆகையினால் அதெல்லாம் சகஜியம் இன்றைக்கு நிர்வாகத்தை நடத்துகிறார் தளபதி அவர்கள் இந்த நிர்வாகத்தில் அவர் சொன்னதை போல மிக ராஜதந்திரத்தை கையாளுகிறார் அதான் எனக்கு அது தலைவருக்கு தான் அந்த தைரியம் உண்டு ராஜதந்திரம் படி அடிச்சிடுவார் ஒரு நாள் இந்திரா காந்தி ரூமுக்கு போகிறார் வாங்க வாங்க உங்களை தான் நான் எதிர்பார்த்துருந்தேன் எதுக்குன்னார் ஜனாதிபதி யாரை தேர்ந்தெடுக்கலான்னு அதான் வருஷ வருஷமா பா பிராமணர்களே தேர்ந்தெடுக்கிறீங்களே என் ஒரு பேக்வேர்டை தேர்ந்தெடுக்க கூட அதான் அந்த மாதிரி எதிர்பார்க்கல அந்த மாதிரி மனசில் வச்சிருந்தது வேற அப்படி யார் இருக்காங்க பேக்வேர்ட்னா ஏன் உங்கள் கட்சியிலே ஜெயில் சிங் அவர் என்ன பேக்வேர்ட் பொற்கொள்ளார் அந்த அம்மாவுக்கு தெரியாது தவானை கூப்பிட்டு அவர் என்னன்னு கேட்குறார் பொற்கொள்ளர்னார் கலைஞரால் இன்றைக்கி தான் வரா அடுத்து நாங்கள்லாம் போயிருக்கோம் காலையில் மீட்டிங் முடிச்சுட்டு வந்தார் கலைஞர் அண்ணன் இன்றைக்கி யார் என்னன்னு கேட்டேன் ஏயா ஆம்பளைங்களே நின்றுக்கிட்டு இருக்கீங்களே எங்கள் லேடி வந்தார் என்ன பட்டுன்னு நடித்தான் தலைவர் உடனே இந்திரா காந்தி கை கொடுத்து அதுக்காக தான் பிரதிபா பட்டேல் வந்தாங்க அது மட்டும் இல்லை ராஜதந்திர முறைகளை கையாளுவது தலைவர் அவர்கள் அது பல முறை டெல்லிக்கு போன பிறகுதான் நான் உன்னை சொல்லுகிறேன் பல ஆண்டு முதலமைச்சராகி பல ஆண்டுகளுக்கு பிறகுதான் கலைஞருக்கு அந்த டெல்லி கைக்கு வந்தது ஆனால் தளபதிக்கு நாலாண்டுக்குள்ளே அந்த டெல்லி தன் கைக்கு வந்திருக்கிறார் அதிகமாக டெல்லிக்கு போல ஒரு மூணு தரம் போயிருக்கார் முதல் தரம் போகும்போது நான் அவர் டி ஆர் பாலு மூணு பேரும் போறோம் ரெண்டாவது தரம் அவர் போய் பேசிட்டு வந்தார் அவ்வளவுதான் அவருடைய ஆனால் உட்கார்ந்த இடத்திலிருந்து ஒரு சங்கிலியை மாட்டிட்டார் பாத்தீங்களா எல்லா மாநிலத்துக்காரனும் நாம் சொன்னதை சொல்லணும் அப்படின்னு எதை சொன்னால் வருவான்னு மத்திய சர்க்காரில் குவிந்திருக்கிற அதிகாரம் வரணும் மத்திய சர்க்காரிலிருந்து பணம் மாநிலங்களுக்கு வரணும்னு எவன் ஆனான்வான் எல்லா ஸ்டாலின் தான் ஆர் ஃபாலோவிங் ஸ்டாலின் அப்படின்ட்டா வக்காளிகள் மாட்டார் இன்னொன்று எடுத்தார் இந்தி நாங்கள் இந்தியை எழுத்தப்போ ஆந்திராவில் கூட ஆதரிச்சாங்க பல பேர் ஆதரிச்சாங்க ஆனால் இப்போ மராட்டியத்தில் இருக்கிறாங்க ஏ பம்பாயில் இந்தி தான் இருந்தது இப்போ என்ன சொல்றாங்க இந்த மொழி வந்ததால் எங்கள் மராட்டி மொழியை அழிஞ்சு போயிடுச்சுட்டான் பீகாரில் அவன் மொழி அழிஞ்சு போயிச்சுடான் இப்போதான் தெரிஞ்சது எனவே இரண்டாவது அணிக்கு இந்த அணிக்கும் தலைவர் தளபதி தான் சொல்லிட்டான் ஆகிய அகில இந்தியாவிலேயே உட்கார்ந்த இடத்திலே இருந்து இரண்டு வியூகங்களை வகுத்து அந்த வியூகத்துக்கு தலைமை இருக்கிற மகத்தான காரியத்தை தளபதி செய்திருக்கிறார் இது இளந்தலைவருடைய மகத்தான சக்தி இன்னும் அவருக்கு காலம் இருக்கிறது இன்னும் அவருக்கு நேரம் இருக்கிறது இன்னும் அவருக்கு இருக்கிறது அதைத்தான் நான் கூட அவர் பார்க்குற போதெல்லாம் சொல்லுவேன் தம்பி இந்த நி இந்த நிதானம் போதும் அதே நேரத்தில் சில நேரங்களில் ஷார்ட்பும் வேகமும் வேண்டும் என்று சொல்லுவேன் அது அற்புதமாக பேசுகிறார் அற்புதமாக எழுதுகிறார் அற்புதமாக செய்கிறார் ஆகியனால இந்திய ஆட்சி முறையை பொறுத்தவரையில் ஸ்டாலின் நாம் எல்லாம் எதிர்பார்த்ததை விட ஏன் எதிரிகள் எதிர்பார்த்ததை விட ஏன் பிரதமரே எதிர்பார்த்ததை விட அற்புதமாக இருக்கார் அவங்களே என்ன பேசிக்கிறாங்களா கருணாநிதி மகன் தான் இப்படி இருக்கா அப்படின்ற அந்த அளவுக்கு வந்திருக்கார் அதை பாராட்டணும் அது குற்றம் அதே நேரத்தில் இது மட்டும் இல்லை தொகு மக்களுக்கு சல சலசலப்பு இல்லாமல் ஆட்சி நடத்தணும் அந்த சலசலப்பு இல்லாமல் இப்போ ஆட்சி நடத்துகிறாரா இல்லையா யார் என்ன கேட்குறாங்களோ அதுக்கு முன்னே பண்ணிடுறாரா எங்கள் கிராமத்துக்கெல்லாம் நீங்கள் வந்து பார்க்கணும் இப்போ நான் கூட இன்றைக்கி மூணு நாளாக கிராமத்தில் இருந்து வந்தேன் என்ன சொல்கிறாங்க எங்களுக்கு மூவாயிரம் ரூபா ஒருத்தர் வீட்டுக்கு கொடுத்துரு உனக்கு எப்படி மூவாயிரம் என்ன எனக்கு ஆயிரம் கொடுக்குறாரு எங்கள் பொண்ணு படிக்கிறான் அவளுக்கு ஆயிரம் என் பிள்ளைக்கு ஆயிரம் மூவாயிரம் ஓட்டு எப்படி என்ன அப்போ பார்க்கலான்னு ஓட்டு எப்படின்னா அப்போ பார்க்கலான்னு ஆகியனால அதை கொடுத்து விட்டார் போய் ரேஷன் கடையில் போனால் தகராறு இருக்கும் அங்கே போனால் தகராறு இருக்கும் எங்களுக்கு தூங்கவே இருக்காது இப்போ பிரச்சனையே கிடையாது எல்லா ரேஷன் கடைகள் என்ன போகுது இலவச வேட்டி சேலை எப்படி கொடுக்குறாங்கோ எல்லாத்தையும் பார்ப்பார் நான் அப்படியே சொல்லுவேன் சில நேரத்தில் எப்படி பார்ப்போம் ஒப்பனை உரிச்சு வச்சு மாதிரி ஆகிட்டு நீ அப்படின்னு கேட்பேன் நான் அந்த அளவுக்கு தன்னை வளர்த்துக்கிட்டார் தளபதி அவர்கள் எனக்கு இன்னும் ஒன்று சொல்கிறேன் இன்னும் ஒரு இருபத்தைந்து வருடத்துக்கு தமிழ்நாட்டை பற்றி அக்கறை இல்லை நான் இருக்கிறேன்னு இல்லையோ ஆனால் என் கட்சி இருக்கும் என் ராஜ்யம் இருக்கும் என் தலைவன் இருப்பான் இருபத்தைந்து வருடங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் கலைஞர் இருக்கிற பொழுது ஜாம்புவான்கள் அங்கே இருந்தார்கள் இப்போ ஜாம்புவான்கள் அல்ல ஆகையினாலே இது அவருக்கு சுலபம் இந்த நிலைமையை உருவாக்கி காட்டி வைச்சதுல ஆட்சி ஒரு கட்சி நீங்கள் பாருங்க ஆல் இண்டியாவில் பேப்பரை எடுத்து படிங்க இன்று எடிட்டோரியில் படிங்க ரெண்டு நாளைக்கு ஒரு தரம் தலைவர் பற்றி தான் எழுதுகிறான் இதெல்லாம் பார்க்காதது ஒரு நாளைக்கு எப்போது முன்னே எல்லாம் தலைவர் கோட்பட்டா ஐயோ ஐயோ தலைவர் போடணும்னா நாலு நாளைக்கு ஒரு தடவை தலைவர் பற்றி எழுதிக்கிட்டு இருக்கான் மாநிலங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்காமல் இருப்பது தப்பு என்ற வாதத்தை கிளறிவிட்டார் ஸ்டாலின் அது நேஷனல் டிபேட் ஆக மாறிவிட்டது எனவே இதற்கு தலைமை தாங்குகிறவர் மு க ஸ்டாலின் ஆகிட்டார் அவரை பொறுத்தவரை நீங்கள் இன்னும் ஒன்றே ஒன்றுதான் இந்த டெய்லி வந்து பாருங்க நிறைய சின்ன சின்ன கட்சிகள் அவர் வந்து அறிவுரை என்னாரு அவரெல்லாம் இதெல்லாம் திருவிழாவில் ஒரு வாட வேடிக்கை மாதிரி அவ்வளோதான் அது இது கட்சி இது நம்மளது கட்சி அவங்களுக்கு கூட்டம் உயிரை கொடுக்கறது இது அதை கூட கொடுக்க மாட்டாங்க ஆகையினால அவங்கள பற்றியெல்லாம் நான் பேசுகிறதும் கிடையாது பேச வேண்டிய அவசியம் கிடையாது நீங்கள் தேர்தல் வர வர எல்லா கட்சிகளும் கரைஞ்சி போயிடும் நம்ம எதிர்க்கிற கட்சி அதிமுகவாக தான் இருக்கும் அவங்களுக்கு முடியலைன்னா ஒரு ஏழு எட்டு கட்டுப்பாட்டுக்கிட்டு எல்லாம் வருவாங்க எத்தனை கட்டு போட்டு வந்தாலும் எதிர்க்கிற சக்தி கொண்டு மீண்டும் தளபதி தான் திமுக தான் இருக்க என்று கூறி என் குரல் இன்றைக்கு சரியாக ஒத்துழைக்கவில்லை இருந்தாலும் பேசியிருக்கேன் நன்றி வணக்கம்